அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ராமதாஸ் அவர்களின் உயிருக்கு ஆபத்து. அருள் ஜி கே மணி காவல் நிலையத்தில் புகார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமகவை கைப்பற்றிவிட்டார். பாமக அன்புமணி ராமதாஸால் தொடர்ந்து அழிந்து கொண்டிருக்கிறது. காரணம், இந்த கட்சியை உருவாக்கியவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். ஆனால் அவர் வயது முதுமையின் காரணமாக அவதிப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தந்தையை மதிக்காமல் இந்த கட்சியை கபலீகரம் செய்து கொண்டு விட்டார். மேலும் இந்த கட்சியில் இருபத்தைந்து ஆண்டு காலமாக தலைவராக இருந்தவர் ஜி கே மணி அவர்கள். ராமதாஸ் அவர்கள் கூப்பிட்டு, எனது மகன் அன்புமணிக்கு இந்த பதவியை வழங்க வேண்டும், நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று கேட்டவுடன் புன் முகத்தோடு ஒரு வார்த்தை கூட பதில் கூறாமல் அந்த பதவியை விட்டு கொடுத்ததோடு மட்டும் அல்லாமல் அன்புமணியை தலைவர் பதவிக்கே முன்மொழிந்தது கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி அவர்கள். அப்படிப்பட்ட நல்ல தலைவர்கள் இந்த இயக்கத்தில் இருந்து வருகிறார்கள். இதேபோன்று காடுவெட்டி குரு தனது குடும்பத்தையும் உடல் நலத்தையும் பாராமல் இந்த கட்சிக்காக உழைத்தார். இதேபோன்று அருள் எம்எல்ஏ அவர்கள் கிராமம் தோறும் அன்புமணி வருவதற்கு முன்னேற்பாடாக அனைத்து வேலைகளையும் செய்பவர் இவர்தான். அன்புமணியோடு அதிகமாக அலைந்து திரிந்தவர் இவர்தான். அன்புமணி வெளியில் எங்கு சுற்றுப்பயணம் செய்ய சென்றாலும் இவரைத்தான் அழைத்துச் செல்வார். இப்படிப்பட்ட தலைவர்கள் இந்த கட்சிக்காக உழைத்தவர்கள் இன்று இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். ஜி கே மணி மற்றும் அருள் போன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை கட்சியிலிருந்து நீக்குவதாக அன்புமணி தரப்பு அறிவித்துள்ளது. அன்புமணியைத்தான் சதிகாரர்கள் சுற்றி கொண்டு கட்சியை அழிக்க நினைக்கின்றார்கள். இதுபோன்ற தருணத்தில் நாங்கள் ஒன்றை கூற விரும்புகிறோம். கடந்த ஒரு வார காலமாக ராமதாஸ் அவர்களை அருள் மற்றும் ஜி கே மணி போன்றோர்கள் கொலை செய்து விடுவார்கள், ராமதாஸை காப்பாற்ற வேண்டும், அவர்கள் கழுத்தில் துண்டை போட்டு கூட ஐயாவை கொன்று விடுவார்கள் என தொடர்ந்து வலைதள பக்கத்தில் ஒரு ஐடியிலிருந்து செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. அது குறித்து நாங்கள் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே காவல் நிலையத்தில் புகார் அளித்து விட்டோம். ஆனால் இதுவரையிலும் யாருமே அதற்கான நடவடிக்கையை எடுக்கவில்லை என அருள் மற்றும் அக்கட்சியின் பொதுச் செயலாளரான திரு முரளிசங்கர் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டு இருந்தார்கள். எங்களது நோக்கம் என்னவென்றால், ஐயா ராமதாஸ் அவர்களை அவர்களே கொன்றுவிட்டு நாங்கள் தான் கொன்றோம் என்று எங்கள் மீது பழி போட்டு விடுவார்களோ என்ற ஐயம் எங்களுக்கு உள்ளது. ஐயாவின் பின்னால் அணிவகுத்து நாங்கள் அவரது சொல்லுக்கு கட்டுப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். பட்டியலின மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக முப்பது ஆண்டு காலமாக உழைத்து ஓடாக தேய்ந்து போனவர் ஐயா. அவரை இன்று சமூகம் காத்த தலைவராக இந்தியா முழுக்க உள்ள மக்கள் போற்றி வருகிறார்கள். அப்படிப்பட்ட தலைவரை நாங்கள் கொன்று விடுவோம் என்று கூறுகிறார்கள். உண்மை என்னவென்றால், அவர்களே கொன்றுவிட்டு ஏன் எங்கள் மீது பழி போடக்கூடாது? ஏனெனில் ராமதாஸ் அவர்களின் அறையில் ஒட்டுக்கேட்பு கருவியை வைத்தது யார்? மேலும் தலைவர் பதவிக்காக தந்தையையே மதிக்காமல் அவரையே கட்சியிலிருந்து நீக்கக்கூடிய அளவிற்கு சென்றது யார்? மேலும் தந்தை கூறுவதை ஒரு சொல்லை கூட கேட்காமல் தொடர்ந்து அவர் இஷ்டத்திற்கு கட்சியை கைப்பற்றி கொண்டு தலைமை அலுவலகத்தை மாற்றிக்கொண்டு தேர்தல் ஆணையத்தை சந்தித்து கட்சியும் சின்னமும் எங்களுக்குத்தான் என தொடர்ந்து ராமதாஸை அவமதித்து வருவது யார்? இப்படி தொடர்ந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் உள்நோக்கம் என்னவென்றால், தற்பொழுது ஐயா மட்டுமே. ஐயாவை வீழ்த்துவிட்டால் கட்சி முழுவதுமாக அவர்கள் கட்டுப்பாட்டிற்கு சென்றுவிடும். ஐயா இருக்கும் வரையிலும் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள், உயர் பதவியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அவர்கள் பெறலாமே தவிர தொண்டர்களையோ வாக்குகளையோ அவர்கள் பெற முடியாது. இன்றளவும் பட்டி தொட்டி எங்கும் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களின் இதயத்தில் நிரந்தர கலந்திருப்பது ஐயா மட்டுமே. கட்சியை அவர்கள் கைப்பற்றி கொண்டாலும் சின்னத்தை அவர்கள் கைப்பற்றி கொண்டாலும் கூட வாக்குகளை அவர்களால் கைப்பற்ற முடியாது. எப்பொழுது அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கைக்கு தலைமை பொறுப்பு சென்றதோ அது முதல் இன்று வரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இறங்கு முகம்தான். ராமதாஸ் அவர்கள் கூறுவதை கேட்டுக்கொண்டு சென்ற முறை அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் இரண்டு மூன்று தொகுதிகளில் வெற்றி பெற்றிருப்போம், கட்சியின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருக்காது, சின்னமும் பறிபோகி இருக்காது. ஆனால் இவற்றை எதையுமே கேட்டுக்கொள்ளாமல் பாஜகவோடு கூட்டணி வைத்தார். என்ன ஆனது? தொடர்ந்து இதே போன்று இந்த தேர்தலிலும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வதாக அடம்பிடித்து வருகிறார். இப்படி அவர் சொல்வதைத்தான் நாங்கள் கேட்க வேண்டும் என்றால் கட்சி எதற்காக? இத்தனை காலமாக இந்த கட்சியை வழிநடத்தி வந்தது யார்? ஐயாதானே. ஐயா எடுத்த முடிவுகள் அனைத்தும் சிறப்பாக இருந்தது. ஒரு கட்டத்தில் இந்த கட்சிக்கு இருபத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆறு எம்பிக்கள், ஒரு ராஜ்யசபா எம்பி என இந்த கட்சி தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்தது. ஆனால் இன்று நிலை என்ன? அனைத்திற்கும் காரணம், இந்த கட்சியினுடைய அழிவுக்கு காரணம் அன்புமணிதான் என பாட்டாளி மக்கள் கட்சியின் இதர தலைவர்கள் கூறி வருகிறார்கள். நன்றி.